ஜூன் மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 21:13. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்தத்தால் நீர் எங்கள் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். என்றும் எப்பொழுதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நாங்கள் உறங்குவதற்கு தேவையான எல்லா பாதுகாப்பையும் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய நாளை காணும்படியாக செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே, உம்முடைய தூய ஆவியை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பாவ எண்ணங்கள், எங்களுடைய செயல்கள் எல்லாவற்றையும் தகப்பனை முறியடித்து போடுவீராக. நாங்கள் என்றும் எப்போதும் ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளும் இயேசுவே. இந்த நாளிலே இயேசுவே, பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். திருமண நாட்களை கொண்டாடுகின்றவரும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாப்பீராக அப்பா. நாங்கள் சாத்தானுக்கு அடிமையாகாதபடிக்கு அப்பா உம்முடைய ஒரு தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தரலாம். அன்பாண்டவரே, எங்கள் மீது தகப்பனை முத்திரையிட்டு தகப்பனே அப்பா, யாரும் ஆண்டவரே சாத்தான் எங்கள் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே சோதிக்காதபடிக்கு தகப்பனே நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, உமக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்வதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. அன்பு ஆண்டவரே, உம்மிடத்தில் தகப்பனே வருகின்ற போது இயேசுவே தாழ்ந்த மனதோடு நாங்கள் வருவதற்கு எங்களுக்கு நல்ல மனப்பான்மையை தாரும் தகப்பனே. அப்பா, எங்களிடத்தில் வருகின்றவர்களை ஒருபோதும் நாங்கள் புறக்கணிக்காதபடி அவதூறு சொல்லாதபடிக்கு தகப்பனே அப்பா எங்களுடைய நாவுகளை கட்டுப்படுத்தும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு சொல்லும் தகப்பனே மற்றவர்களை ஆண்டவரே உயர்த்துவதாக இருக்க வேண்டும் தகப்பனே. எங்களுடைய நாவினால் மற்றவர்களை வீழ்த்தாதபடிக்கு இயேசுவே எங்கள் நாவை பாதுகாத்துக் கொள்ளும் தகப்பனே. எங்கள் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நீர் ஒருவரே இயேசுவே ஆண்டவரே சொந்தமானவர் தகப்பனே. அப்பா, அந்த தூய ஆவியின் ஆண்டவரே வாழும் இல்லம் என்று சொல்லியிருக்கிறீரே, அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே நாங்கள் பாதுகாப்போடு பார்ப்பதற்கு தகப்பனே நீர் எங்களுக்கு அந்த ஆண்டவரே அந்த ஆர்வத்தையும் வாஞ்சையும் எங்களுக்கு கொடுத்தலும் தகப்பனே. அப்பா, தூய ஆவியின் வருகையை நாங்கள் ஆண்டவரே முற்றிலும் ஆண்டவரே அனைவரும் பெற்றுக்கொள்வதற்கு அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் நீர் அறிந்திருக்கின்ற இயேசுவே, அவர்களுடைய ஆண்டவரே கண்ணீரை நீர் காண்பீர் தகப்பனே. அப்பா அவங்களுடைய கண்ணீர் எல்லாம் தகப்பனே தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கின்றேன், எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தீரே தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் தகப்பனே அப்பா நீரே அதுக்கு மருந்தாக இருந்து எங்களை ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய இதயங்களை தகப்பனே ஆண்டவரே நீர் அறிந்திருக்கின்றீர் அப்பாவா. ஆண்டவரே இதயத்தில் வழிந்தோடுகின்ற உமது பரிசுத்த ரத்தத்தால் ஆண்டவரே எங்களை குணமாக்கியருளும். ஆண்டவரே எங்களுக்கு மன நிம்மதியை தாரும் தகப்பனே. ஆண்டவரே போரினால் மாண்டு தகப்பனே எத்தனையோ மக்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா அந்த உலகத்தை விட்டு ஆண்டவரே ஆண்டவரே உம்மிடத்தில் வருகின்றனர். ஆண்டவரே அவர்கள் பாவம் செய்திருந்தால் அவர்களை மன்னித்து தகப்பனே அந்த ஆத்மாக்களை உம் பாதத்தில் சேர்த்தருளும். அன்பு தகப்பனே, வெளிநாடுகளே சென்று வேலை செய்கின்றவர்களை நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. அப்பா தேசத்தை விட்டு ஆண்டவரே ஆண்டவரே வெகு தூரம் சென்று தகப்பனே அப்பா குடும்பத்திற்காக உழைக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களும் மென்மேலும் உயரும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளுமே ஒரே கல்லூரிகளை தேடி அலைந்து செல்கின்ற பிள்ளைகளுக்கு நல்லதொரு கல்லூரியை ஆண்டவரே நீரே ஆண்டவரே ஆண்டவரே பெற்றுக் கொடுப்பீராக. அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான ஆண்டவரே பொருளாதார வசதிகளை நீரே ஆண்டவரே யார் மூலமாக தகப்பனே அவர்களுக்கு தேவையானதை பெற்றுக் கொடுத்து ஆண்டவரே என்றும் எப்போதும் ஆண்டவரே கடவுளை ஆண்டவர் நேசிக்கவும் ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தலும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுத்து தகப்பனே என்றும் எப்போதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தத்தால் அவர்கள் நிரப்பப்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நீர் ஒருவரே இந்த உலகத்தில் நிரந்தரம் தகப்பனே. அப்பா இந்த உலகம் ஆண்டவரே வெறுமையானது, எல்லாம் ஒரு நாள் முடிந்து விடும் தகப்பனே. அப்பா அந்த உலகத்தில் வாழும் போதே நாங்கள் ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழவும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்ற பிள்ளைகளாக வாழுவதற்கு எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் உடலுள்ள பலத்தையும் தாரும் தகப்பனே. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே தூய ஆவியின் ஆண்டவரே பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. தூய ஆவி ஆண்டவரே ஆண்டவரே எங்களோடு பேசும்போது ஆண்டவரே எங்களுடைய செவிகளை திறந்தருளும் அப்பா, எங்களுடைய இதயங்களை திறந்தருளும் தகப்பனே. அப்பா இந்த உலகம் இயேசுவே ஆண்டவரே அழகையால் நிறைந்திருக்கின்ற உலகம் அப்பா நீர் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இந்த உலகத்தில் நிரப்பும்படியாக செய்தருளும். நீரே எங்களுக்கு தஞ்சம் தகப்பனே. நீர் ஒருவரே எங்களை ஆண்டவரை புரிந்து கொண்டிருக்கின்றவர். நீர் ஒருவரே எங்களை அறிந்திருக்கின்ற தேவன் தகப்பனே. ஆக இயேசுவே எங்களுடைய திட்டம் எல்லாம் உம்மோடு சேர்ந்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உம்மோடு சேர்ந்து நாங்களும் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நீரே எங்களை ஆத்மாக்களிலிருந்து ஆண்டவரே எல்லா ஆத்மாக்களையும் ஆண்டவரே கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து வேலையிலும் நீர் எங்களோடு இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.